Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நாம saubhagyavati bhava சீசன் டூவோட சீரியல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள பாட்டோட லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் என்ன ஸ்டோரிங்கிறது புரியும். லாஸ்ட் பார்ட்டில் நம்ம சியாவை சாகடிக்க போயிட்டு அதில் விராஜ் மாட்டிப்பான். அவனோட நிலமை ரொம்பவே மோசமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க போல. டாக்டர்கிட்டையும் சியா பேசிட்டு விராஜ்க்கு எதுவும் ஆகலை, அவர் கண்ணு முழிக்க கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னதும் சரிம்மா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து கிளம்ப பார்க்குது. அப்போ அந்த போலீஸ்காரனும் ஒரு நிமிஷம் பாட்டி, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, அங்கேயே உட்காருங்க, என்னோட பிரபுவை யாரோ கொலை பண்ண பார்த்துருக்காங்க, அது யாருன்னு தெரியற வர யாரும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா நீ என்ன சொல்ல வர, என்னோட குடும்பத்தை நீ சந்தேகப்படுறியா? இங்க பாரு, நீ விராஜோட ஃப்ரெண்டு தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் விராஜோட மனைவியாக போறவ, அப்படி இருக்கும்போது நாங்க எதுக்காக அவரை கொல்ல ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. நீங்க இல்லைனாலும் இந்த வீட்டுல இருக்கிற யாரோ ஒரு ஆளு தானே என்னோட பிரபுவை கொல்ல பார்த்திருக்காங்க, அது யாருன்னு நான் இந்த போலீஸ் மூலையை வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்க எல்லாரும் இந்த வீட்லயே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாம பிரபு அந்த ரூம்ல தான் இருக்காரு அப்படிங்கிற விஷயம் கொலைகாரனுக்கு எப்படி தெரியும், அப்ப தெரிஞ்சேதான் எவனோ இதை பிளான் பண்ணி பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் உடனே ஹீரோயினோட தம்பிக்காரனும் யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். குஷியை தேடி தானே அவன் வீட்டுக்குள்ள வந்திருப்பான். வந்த உடனே இவன் தான் அந்த ரூமுக்கு அனுப்பி வச்சிருப்பான். சியாவோட ரூம்ல தான் குஷி இருக்கா அப்படிங்கறத சொல்லி தானே அனுப்பி வச்சிருப்பான். ஸோ அந்த விஷயத்த இந்த போலீஸ்காரங்கிட்டையும் சொல்றான். அவர் குஷியை தேடி தான் வந்தாரு, நான் தான் சியா கூட குஷி இருக்கிறதுனால சியாவோட ரூமுக்கு போங்கன்னு அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். அப்போ வந்து சியாவும் சொல்றான், ஆனா நான் அந்த ரூம்லயே இல்லையே, நான் குஷியோட ரூம்ல தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அப்ப இந்த போலீஸ்காரனும் கெஸ் பண்ணிடுறான். அப்போ என்னோட பிரபு வந்து அவங்களோட டார்கெட் கிடையாது, சியா நீங்க தான் அவங்களோட டார்கெட், உங்களை கொலை பண்றதுக்காக தான் இந்த கொலை முயற்சியே நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். என்ன யார் இந்த வீட்டுல கொலை பண்ண நினைச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப இந்த போலீஸ்காரனும் ஒவ்வொருத்தவங்களோட முகத்தையா நோட்டம் விட்டுட்டு இருக்கான். அதுல அந்த தங்கச்சிக்காரியோட முகம் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்பவே பயந்து போயிட்டு இருக்கா. அதையும் அவன் நோட் பண்ணி தான் வச்சுக்கிறான். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அக்கா கறியை தனியா கூப்பிட்டு தம்பிக்காரனும் சொல்லிட்டு இருக்கான், அக்கா உன்னையே இந்த வீட்டுல யாரோ கொல்ல நினைக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நீ எப்படிக்கா அசால்ட்டா இருக்க, போலீஸ்ல கேஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா என்ன இந்த வீட்டுல கொல்ல யாரு நினைக்க போறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போதே தான் இவளுக்கு ஒரு விஷயம் சிங்க் ஆகுது. அதாவது நம்ம ஹீரோயினி கிட்டேருந்து ஏமாத்தி அந்த பொண்ணு நம்ம ராகவோட தங்கச்சி தான் வந்து பைசா வாங்கிட்டு போயிருப்பா. அது மட்டும் இல்லாம அந்த ரூமுக்கு அனுப்பி வைக்க பார்த்ததுமே அவ தான் வேணும்னே ஜூஸை கொட்டி அனுப்பி வச்சிருப்பா. அப்புறம் ஆர்ஃபனேஜுக்கு சொத்தெல்லாம் எழுதி வைக்க போறேன்னு சொல்லும் போது அவ ரொம்ப அப்செட் ஆயிருப்பா. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிட்டு ஒருவேளை அது த்ரிஷாவா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டுட்டு இருக்கா. அப்படியா, அப்ப அவ தான் இந்த வேலையை பார்த்துருக்காளா, அண்ணங்காரன் உன் வாழ்க்கையை அழிக்க பார்த்தா தங்கச்சிக்காரி உன்னை கொல்ல ட்ரை பண்றாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். பட் அவ தான் பண்ணாங்கிறது நமக்கு கன்ஃபார்மா தெரியாதுல்ல, அதை நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இப்போ அப்படியே கட் பண்ணா அந்த தங்கச்சிக்காரியை தான் காட்டுறாங்க. அவ தண்ணி குடிக்கலான்னு ரூம்ல கிளாஸை பார்த்தா தண்ணி இல்லை. ஸோ அதனால கிச்சன் சைடு போயிட்டு இருக்கா தண்ணி குடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து தண்ணியை குடிச்சிட்டு வெளியே போயிட்டு இருக்கும் போது அப்ப அந்த போலீஸ்காரன் வந்து அவளோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டே இருக்கான். உனக்கு எவ்வளவு திமிருடி, நீ என்னோட பிரபுவே கொல்ல பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்கறான். ஆனா நான் உன்னோட பிரபுவை கொல்ல நினைக்கல, நான் வந்து சியாக்கு தான் அந்த ஸ்கெட்சை போட்டேன், உன் பிரபு அங்க வருவான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கா. உனக்கு தெரியாதுல்ல, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ என்னோட பிரபுவை கொல்ல பார்த்திருக்க, உன்னை நான் எப்படி சும்மா விடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கழுத்தை பிடிச்சி பின் சைடா பிடிச்சி நெரிச்சுக்கிட்டே இருக்கான். அவளுக்கு ரொம்ப பயங்கரமா கழுத்து நெரிக்குது.
மூச்சு கூட விட முடியல, என்னை விடு விடுன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கா. சாகுடி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்கிறான். அப்போ வலி தாங்க முடியாம அவனோட காலரை பிடிச்சிக்கிட்டு இருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேல செத்தே போயிடுறா. அதுக்கப்புறமா அவளோட பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்காக அங்கிருந்து இழுத்துட்டு போயிட்டே இருக்கான். அப்போ அவளோட கையில இருந்து ஒரு பட்டன் விழுகுது. அது அந்த பையனோட பட்டன் தான். காலரை பிடிச்சி இழுத்தா இல்லையா, அப்ப அந்த பட்டன் கையோட வந்திருக்கும் போல. அதை கவனிக்காம இந்த பையன் பாடி எடுத்துட்டு போயிட்டான். இப்ப மார்னிங் ஆயிடுது. காலங்காத்தாலே பொண்ணு எங்கடா பக்கத்துல படுத்திருந்தவளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இறங்கி வந்து பாக்குறாங்க. பார்த்தா நடு வீட்டுல பொண்ணு தூக்கு மாட்டி தொங்குற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருப்பான் போல. அந்த பாடியை நமக்கு காமிக்கல. அதை பார்த்துட்டு இவங்க பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்படியே கட் பண்ணா இப்ப பாடி அங்க இருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அம்மா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. என் பொண்ணை என்கிட்ட இருந்து பல வருஷமா அந்த ராகு பிரிச்சு வச்சிருந்தான். அவன் செத்ததுக்கு அப்புறமா தான் என் பொண்ணு என்கிட்டே வந்து சேர்ந்தா. வந்து கொஞ்ச நாளே இப்படி இறந்து போயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம சியா தான் அவங்கள சமாதானம் பண்ணி அங்க இருந்து அனுப்பி வைக்கிறா. நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. அவ தான் என்ன கொல்ல ட்ரை பண்ணா அப்படிங்கறது நம்ம இப்பதான் கெஸ் பண்ணோம். அடுத்த நாளே பார்த்தா அவ எப்படி சூசைட் பண்ணிப்பா, இது கண்டிப்பா சூசைடா இருக்காது, கண்டிப்பா இது கொலையா தான் இருக்கணும், அப்ப கொலைகாரன் ஏதாவது ஒரு ஆதாரத்தை இங்க விட்டுட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வீடு ஃபுல்லா அக்காவும் தம்பியும் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப பார்த்தா அந்த பையன் விட்டுட்டு போனா இல்லையா அந்த பட்டனு, அது அங்க கிடக்குது. அதை எடுத்து பார்த்துட்டு நம்ம ஹீரோயினியும் இது கண்டிப்பா அந்த கொலைகாரனோடதா தான் இருக்கணும், நான் தான் சொன்னேன்ல அவ சூசைட் பண்ணிக்கல அப்படின்னு, அப்படின்னா அவளை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க, அது யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. இந்த பக்கம் அந்த போலீஸ்காரனும் அவனோட இடத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கான், என்னோட பிரபுவை கொலை பண்ண நினைக்கிறது யாரா இருந்தாலும் சரி அவங்களோட கதையை நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கான். அப்ப கதவு கடையில யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு பேப்பரை போட்டு போற மாதிரி தெரியுது. அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் கதவு திறந்து பாக்குறதுக்குள்ள அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. அப்புறமா அந்த கவர்ல என்ன இருக்கு அப்படின்னு ஓபன் பண்ணி பார்த்தா அதுல இவன் வந்து தங்கச்சிக்காரியை கொலை பண்ணியிருப்பான் இல்லையா, சோ அதை யாரோ போட்டோ எடுத்து போட்டோவை அனுப்பி வச்சிருக்காங்க. இதை யாரு அனுப்பி வச்சிருப்பா அப்படின்னா நான் தங்கச்சிக்காரியை கொலை பண்ணது யாரோ ஒரு ஆளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இருக்கான். அது மட்டும் இல்லாம பேப்பர்ல எழுதி வர அனுப்பிச்சிருக்காங்க. அக்கௌண்ட் நம்பரையும் போட்டு இந்த அக்கௌண்ட்டுக்கு பத்து லட்ச ரூபாய் எனக்கு பணம் போட்டு விடு, ஒருவேளை நீ பண்ண மாட்ட அப்படின்னா நான் வந்து நீ தான் கொலை பண்ண அப்படிங்கிற விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணி எழுதி அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்தது இவனுக்கு செம கோவம் வருது. எவன்டா அது என்னையே பிளாக்மெயில் பண்றது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினியும் ராகவோட எல்லா சொத்துக்களுமே வந்து அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வைக்க நினைச்சா இல்லையா, ஸோ அதனால வக்கீல் பேப்பர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு. அதுல சைனை போட்டும் கொடுத்துட்டு இந்த சொத்து எல்லாமே வந்து த்ரிஷாவோட பேர்லயே டொனேட் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்து அனுப்பி வச்சிடறா. தம்பிக்காரனுக்கு ஒன்றும் புரியல, எதுக்காகக்கா நீங்க த்ரிஷாவோட பேர்ல இதெல்லாம் பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, உயிரோட இருக்கும் போது அவ அந்த பணத்துக்கு தான் ஆசைப்பட்டா, உயிரோட இருக்கும் போது அவளுக்கு அந்த பணம் கிடைக்கல, இறந்து போனதுக்கு அப்புறமாவது அந்த பணத்தால அவளுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைச்சிச்சுன்னா அவளோட ஆத்மா சாந்தி அடையும்ல, அதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப இவளுக்கு ஃபோன் கால் வருது. ஒரு நிமிஷம் இரு தம்பி, நான் அதோ பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு தனியா வந்து ஃபோன் பேசுறா. ஒரு டிடெக்டிவை ஹையர் பண்ணிருப்பா போல விராஜை பத்தி தெரிஞ்சுக்க சொல்லி அவரும் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு உங்களோட மெயிலுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. அதுவும் வேற யாரும் இல்லை, இந்த பையன் தான் அந்த வேலையுமே பாக்குறான். இப்ப நீ மட்டும் அந்த மெயிலை பார்த்த அப்படின்னா உன்னோட அப்பனை கொன்னது விராஜ் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்மே பண்ணிடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதே மாதிரி நம்ம ஹீரோயினியும் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி அந்த மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல வந்து நிறைய கால் ரெக்கார்ட்ஸ் இருக்கு.
ஸோ அதில் அப்பா இறந்து போன அன்னைக்கு டேட்டில் உள்ள கால் ரெக்கார்ட்ஸை செக் பண்ணி பார்க்குறா. அதில் பார்த்தா சியாவோட அப்பாவை கொலை பண்ண சொல்லி விராஜ் பேசின மாதிரியே அவனும் ரெக்கார்டு அனுப்பியிருப்பான் போல. இதை பார்த்ததும் நம்ம ஹீரோயின் இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டா. அப்படின்னா என்னோட அப்பாவை கொலை பண்ணது அந்த விராஜ் தானா? இது தெரியாம நான் ராகவ் மேல சந்தேகப்பட்டுட்டேனே, என்னோட அப்பாவை கொலை பண்ண கொலைகாரனே எனக்கு ஃப்ரெண்டா இருந்துக்கிட்டு என்னை ஏமாத்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டு இருக்கா. அப்ப தம்பிக்காரனும் வந்து குஷியும் அந்த போலீஸ்காரனும் வந்திருக்காங்க, சீக்கிரமா வெளியே வாங்கக்கா அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு இவளும் வெளியே போறா. அங்க போனா அந்த குஷியும் நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் கல்யாணம் ஆக போகுது இல்லையா, ஸோ அதனால வெட்டிங் ட்ரெஸ் நான் சூஸ் பண்ணியிருக்கேன், இதுல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க சித்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கா. ஆனா அதை நம்ம ஹீரோயினி கவனிக்கல. அவ கவனிச்சது என்னமோ அந்த போலீஸ்காரனோட காலரை தான், அதுல பட்டன் இல்லை அப்படிங்கிறத கவனிச்சிட்டா. இவனோட காலர்ல அந்த பட்டன் இல்லை அப்படிங்கும் போது அப்ப நான் எடுத்த பட்டன் வந்து இவனோட தான் இருக்குமோ அப்படின்னா த்ரிஷாவை கொலை பண்ணது இவன் தானா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்படின்னா அந்த விராஜ் மட்டும் இல்ல அவனோட சிசிய பிள்ளையான இவனும் ஒரு கொலைகாரனா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இப்போ அந்த போலீஸ்காரனுக்கு திரும்பவும் ஒரு பிளாக்மெயில் லெட்டர் வந்திருக்கு. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, இந்த தடவை டிடெக்டிவ் வேஷம் போட்டு நீ சியாவை ஏமாத்துனது எனக்கு தெரியும், நீ விராஜ் தான் சியாவோட அப்பாவை கொலை பண்ணா அப்படிங்கிற விஷயத்த நம்ப வைக்கிறதுக்காக தானே இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க, இந்த உண்மையை நான் வந்து சியா கிட்ட சொல்லிடுவேன், ஒருவேளை நான் சொல்லாம இருக்கணும் அப்படின்னா நீ என் வாயை அடைக்கிறதுக்காக பதினஞ்சு லட்ச ரூபாய் இப்போ என்னோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பணம் கேட்டு அனுப்பிச்சிருக்கான். இதை பார்த்தது இவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் அதிகமாகுது. எவன்டா அது என்னோட ஒவ்வொரு மூவையுமே கண்காணிச்சுட்டு என்னையே பிளாக்மெயில் பண்றது, இந்த உனியாலே பிளாக்மெயில் பண்றது யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இப்ப நம்ம அதை பத்தி எல்லாம் யோசிக்க கூடாது, சியாக்கு இந்த உண்மை தெரியக்கூடாது அப்படின்னா இந்த ஆளோட வாயை நம்ம அடிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்பவும் அக்கௌண்ட்ல பணம் பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு விட்டுறான். ஆனா அது யாரா இருக்கும் அப்படிங்கிற குழப்பம் இப்ப நமக்குமே இருக்கு. யார் இவனை பிளாக்மெயில் பண்றா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினைச்சு நம்ம அடுத்த பாட்டுல பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.